புதுச்சேரியில் முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனம் மறிக்கப்பட்டது.
புதுச்சேரியின் பெருங்களூர் பகுதியில் சுடுகாட்டிற்கு செல்ல சாலை வசதி கேட்டு முதலமைச்சர் ரங்கசாமியின் பாதுகாப்பு வாகனத்தை மறித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெருங்களூர் சுற்றுவட்டார பகுதியில் ஆயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த ஊர்களைச் சேர்ந்தவர்கள் இறக்கும்போது உடல்களை தேசிய நெடுஞ்சாலையை தாண்டி உள்ள சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று அடக்கம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் நடந்து வருவதால் சுடுகாடு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் இறந்தவர்களின் உடலை நான்கு கிலோமீட்டர் தூரம் சுற்றி சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பெருங்களூர் கிராமத்தைச் சேர்ந்த காந்தி காமராஜினி என்பவர் இறந்ததை அடுத்து சுடுகாட்டிற்கு சாலை வசதி கேட்டு அப்பகுதி மக்கள் உடலுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக முதல்வர் ரங்கசாமி வந்து கொண்டிருந்தார். அவரது பாதுகாப்பு வாகனம் கடக்க முயன்றபோது அதனை மறித்து போராட்டம் நடத்தினர். போராட்டக்காரர்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்தி முதல்வரின் காரை பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். எனினும் போராட்டக்காரர்கள் சாலையில் வைக்கோலை போட்டு கொளுத்தினர். இதன் பிறகு முதல்வரின் உத்தரவின் பேரில் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் ஊருக்குள்ளேயே சுடுகாடு அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர்.
தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி சென்னையில் இம்மாத இறுதியில் போராட்டம் நடத்தப்போவதாக பாமக தலைவர் அன்புமணி அறிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியம் தொடர்பாக வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் சார்பில் சென்னையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. பாமக மட்டுமன்றி ஐஜேகே தலைவர் ரவி பச்சமுத்து, புரட்சி பாரதம் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்களும் இதில் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என முதலமைச்சர் நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார்.
அது நடத்துங்க. அப்படி உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு யார் சொல்றாங்க பார்க்கலாம். இன்னைக்கு மத்திய அரசு உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லையே. சர்வே தானே கேட்கிறோம். சட்டமே இருக்கு, நாடாளுமன்ற சட்டம் இருக்கு. இந்தியாவில் எந்த நீதிமன்றமும் சர்வே பண்றதுக்கு தடை கொடுக்கல.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் சார்பில் போராட்டம் நடத்துவதென கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கொங்கு மண்டலத்தில் பாரம்பரியமாக கொண்டாடப்படும் நிலா பிள்ளையார் வழிபாடுதான் இது. ஈரோட்டில் நிலாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நிலா பிள்ளையார் வழிபாடு ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. தைப்பூசத்திற்கு முதல் நாள் நிலா பிள்ளையார் இறுதி நாள் விழா கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி மாவிளக்கு ஏற்றி பெண்கள் ஒன்று கூடி கும்மியடித்து படையலிட்டு நேற்று வழிபாடு நடத்தினர்.
கும்மி அடிச்சு நிலவுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டில இருந்தும் வகை வகையான சாதங்களை கொண்டு வந்து படைச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கும்மி அடிச்சு அந்த படையல் சாப்பாடை சாப்பிட்டுட்டு நிலாவுக்கும் பிள்ளையாருக்கும் அதை வந்து வெகு விமரிசையா படைச்சு கொண்டாடுறோம்.
சிறுவர் சிறுமியர் என அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
இதில் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக யூனிட்டின்றது என்னது அப்படின்றது நாங்கள் கற்றுக்குறோம். எப்படி வந்து எல்லாத்துக்கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது இதில் கற்றுக்குறோம்.
சூரியனுக்கு நன்றி தெரிவிக்க பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது போல நிலாவுக்கு நன்றி தெரிவிக்க இந்த பண்டிகை கொண்டாடப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
பாம்பன் புதிய பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாதத்தின் கடைசி வாரம் அல்லது அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் திறந்து வைக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் இடையே பாம்பன் கடலில் ஏற்கனவே இருந்த பழைய தூக்கு பாலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புதிய பாலம் அமைக்க ரயில்வே வாரியம் நடவடிக்கை எடுத்தது. ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாயில் பாம்பன் கடலில் புதிய இரட்டை வழித்தட மின்சார ரயில் பாலம் அமைக்கும் பணி கடந்த ஆண்டு இறுதியில் நிறைவடைந்தது. இந்த பாலம் வழியாக காலி பெட்டிகளுடன் விரைவு ரயில்களை இயக்கி சோதனை நடத்தப்பட்டது. திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதன்படி இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் இந்த பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி நேரில் திறந்து வைக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விழாவில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே பாம்பன் பாலத்தை அமைத்ததற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பாம்பன் நடுப்பாலத்தில் மீனவர்கள் படகை நிறுத்தி கேக் வெட்டி கொண்டாடினார்கள். தேசிய பாரம்பரிய மீனவர்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் நல்லதம்பி, நாட்டுப்படகு சங்க தலைவர் ஜெரோமியாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது மீனவர்களின் நலனுக்காக தனி அமைச்சகத்தை அமைத்ததற்காகவும் மீனவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே குடும்ப தகராறில் அண்ணியை கொன்ற கொழுந்தன் குறித்து தகவல் கொடுத்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்குவதாக உறவினர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். விளாம்பட்டியைச் சேர்ந்த சுரேஷ் குடும்ப தகராறில் நான்கு நாட்களுக்கு முன்பு தனது அண்ணன் மனைவி சங்கீதாவை அரிவாளால் வெட்டி கொன்றுவிட்டு தலைமறைவானார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுரேஷை கைது செய்யாமல் சங்கீதாவின் உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் நடந்து நான்கு நாட்களாகியும் சுரேஷ் கைது செய்யப்படாததால் அவர் குறித்த தகவல் கொடுத்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் தருவதாக சங்கீதாவின் உறவினர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர்.
இதுவரைக்கும் போலீஸ் தரப்புல இருந்து எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதனால நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சிறு சிறு தொகையை சேர்த்து, அதாவது ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி குரூப்புகள் மூலம் பகிர்ந்து இருக்கிறோம். அதாவது இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு தொகை அளிக்கிறதா.
இந்த விவகாரம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கோயில்களில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது.
தேனி மாவட்டத்தில் சின்னமனூர் சிவகாமியம்மன் கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா விமரிசையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். சென்னை வில்லிவாக்கத்தில் பாலியம்மன் கோயிலில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தருமபுரி அருகே சக்திமாரியம்மன் பட்டாளம்மன் கோயில் குடமுழுக்கு விழாவில் பக்தர்கள் திரளானோர் பங்கேற்று அம்மனை தரிசித்தனர். மயிலாடுதுறை கூரை நாட்டில் காக்கும் விநாயகர் கோயில் விமான கலசங்களில் புனித நீர் வார்த்து குடமுழுக்கு விமரிசையாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் படுகரன மக்களின் குலதெய்வ கோவிலில் நடந்த கும்பாபிஷேக விழாவில் களை கட்டிய பாரம்பரிய நடனக் காட்சிகள்தான் இவை. நீலகிரி மேற்கு நாடு சீமையில் எண்பத்தாறு கிராமங்களில் படுகரன மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கீழப்பக்கோடு கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமையான ஈதேஸ்வரன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் சென்று வழிபாடு நடத்துவர். அந்த வகையில் இந்த ஆண்டும் விழாவுக்கு வந்தவர்கள் வெண்மை நிற ஆடைகளை அணிந்தபடி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். படுகரன பெண்கள் வரிசையாக அமர்ந்து பஜனை பாடல்களை பாடினர்.
ஆடல் பாடலுடன் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் அவர்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி பெற, கடவுளின் அனுகிரகம் பெற இன்று எல்லோரும் வந்திருக்கிறார்கள்.
இறுதியாக பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் தங்களது கலாச்சார நடனமாடி மகிழ்ந்தனர். உறவினர்களை ஒரே இடத்தில் பார்ப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
வடலூர்.